புதுக்கோட்டையில் வங்கி கிளையில் 13.75 கிலோ நகைகள் திருடப்பட்ட வழக்கு தொடர்பாக சிபிஐ போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். புதுக்கோட்டை தெற்கு ராஜவீதியிலுள்ள பஞ்சாப் நேஷனல் வங்கி கிளையில் வாடிக்கையாளர்கள் நகை கடனுக்காக வைத்திருந்த 5.84 கோடி ரூபாய் மதிப்பிலான 13.75 கிலோ தங்க நகைகள் காணாமல் போனது 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் தேதி தெரியவந்தது. அரக்கோணத்தில் புதிதாக அதிநவீன ரயில்வே சரக்கு முனையம் அமைக்க தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளதாக சென்னை ரயில்வே கோட்டம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீராணம் ஏரியை தூர்வார 270 கோடி ரூபாய் தேவை என்று தமிழக சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 9 இடங்களில் அமையவுள்ள சிப்காட் தொழில் பூங்காக்கள் மூலம் 11,237 கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட உள்ளதாகவும், இதனால் 1.10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் சட்டப்பேரவையில் தொழில்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது பதிலளித்து பேசிய அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். உதகை, கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கான இ-பாஸ் வழங்கும் நடைமுறையை செப்டம்பர் 30ஆம் தேதி வரை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் பொம்மிடியில் 17 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த அரசு பள்ளி ஆசிரியரை போக்சோ சட்டத்தின் கீழ் மகளிர் போலீசார் கைது செய்துள்ளனர். திருச்செந்தூர் கடலில் மீண்டும் கரை ஒதுங்கியது ஜெல்லி மீன்கள். இதனால் பக்தர்கள் கவனமுடன் புனித நீராட அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் நேற்று ஜெல்லி மீன்கள் மீண்டும் கரை ஒதுங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீட் தேர்வு மற்றும் வினாத்தாள் கசிவு முறைகேடு குறித்த ஒத்திவைப்பு தீர்மானத்தை வரும் திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் எழுப்புவோம் என்றும் குடியரசுத் தலைவர் உரைக்கான விவாதத்தில் பேசுவோம் என்றும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜூன் பருவத்திற்கான முதல் கட்ட நெட் தேர்வு கடந்த 18ஆம் தேதி நடைபெற்றது. சுமார் 9 லட்சம் பேர் இந்த தேர்வில் பங்கேற்றனர். இந்நிலையில் நெட் தேர்வின் வினாத்தாள் கசிந்ததாக வந்த புகாரை அடுத்து இந்த தேர்வை மத்திய கல்வி அமைச்சகம் ரத்து செய்தது. மேலும் ஜூன் 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நடைபெற இருந்த CSIR UGC net தேர்வும் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
இந்த நிலையில் UGC NET, CSIR, UGC NET, NCET ஆகிய தேர்வுகளின் மறு தேர்வு தேதிகளை தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. அதன்படி UGC net தேர்வு ஆகஸ்ட் 21 மற்றும் செப்டம்பர் 4ஆம் தேதிகளுக்கு இடையே நடைபெறும் என்றும், CSIR UGC net தேர்வு ஜூலை 25 முதல் 27ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், NCET தேர்வு ஜூலை 10ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்திற்கு 3 கேஸ் சிலிண்டர்கள் இலவசம், பெண்களுக்கு மாதந்தோறும் 1500 ரூபாய் உதவித்தொகை ஆகியவை மகாராஷ்டிர மாநில பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் சூறாவளி காற்றுடன் ஒரே நாளில் 23 சென்டிமீட்டர் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இது 88 ஆண்டுகளில் இல்லாத மழையாகும். இதனால் வெள்ளத்தில் மக்கள் தத்தளிக்கின்றனர். பீகாரில் தொடர்ச்சியாக பாலங்கள் இடிந்து விழும் சம்பவங்கள் மாநிலத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரில் கடந்த 9 நாட்களில் 5 பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளது. அரசியலில் இருந்து ஓய்வு பெறும் பேச்சுக்கே இடமில்லை என்று கர்நாடக முன்னாள் அமைச்சர் HD Revanna தெரிவித்துள்ளார். சூரஜ் ரேவண்ணா விவகாரத்தில் அவருக்கு எதிராக சதி நடந்துள்ளது என்றும் HD Revanna கூறியுள்ளார். நீட் வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பாக ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பள்ளி முதல்வர் மற்றும் துணை முதல்வரை CBI அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நீட் முறைகேடு விவகாரத்தால் MBBS, BDS மாணவர் சேர்க்கை தாமதமாகி வரும் நிலையில் +2 மதிப்பெண் அடிப்படையில் நடைபெறும் பிற மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வை ஜூலை மாதம் தொடங்க மக்கள் நல்வாழ்வுத்துறை முடிவு செய்துள்ளது. விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தர்க்க ரீதியான பகுப்பாய்வு, இயற்கணிதம் உள்ளிட்ட பாடங்களில் கேட்கப்பட்ட அடிப்படை கேள்விகளுக்கு பதிலளிக்க இந்தியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள 80% கணித ஆசிரியர்கள் தடுமாறுவதாக ஆய்வு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகளில் உள்ள 152 பள்ளிகளைச் சேர்ந்த 1300க்கும் மேற்பட்ட கணித ஆசிரியர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு வெளிநாடுகளில் பணியாற்றும் இந்தியர்கள் தாயகத்திற்கு 120 பில்லியன் டாலர்களை, அதாவது சுமார் 10 லட்சம் கோடி அனுப்பி உலக அளவில் முதலிடம் பிடித்துள்ளதாக உலக வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஹரியானா அரசு பள்ளிகளில் கடந்த 2016ஆம் ஆண்டு சுமார் 4 லட்சம் போலி மாணவர்களின் சேர்க்கை மூலம் நிதி மோசடி நடந்த விவகாரம் தொடர்பாக CBI வழக்கு பதிவு செய்துள்ளது. ஆக்கப்பூர்வ விவாதம் ஏதும் நடைபெறாமல் அவையை முடக்க வேண்டும் என்பதே காங்கிரஸ் கட்சியின் நோக்கமாக உள்ளது என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு குற்றம் சாட்டியுள்ளார்.
நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து நாடாளுமன்றத்தில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகள் என அனைவரும் ஆக்கப்பூர்வமான விவாதம் மேற்கொள்ள ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார்.